வணக்கம்ப்பா. கர்ப்பப்பை இறக்கம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட அடிக்கடி கேள்வி வருது, கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வந்து என்ன செய்யணும்னா, கர்ப்பப்பை இறக்கம் எதனால் வருதுன்னா, அந்த பிரசவமான பெண்கள் வந்து ஒரு 6 மாதத்துக்கு மேலே வெயிட் தூக்கக்கூடாது. அவங்க வெயிட்டை தூக்கும் போது அது வந்து வலுவிழந்து போயிருக்கும். பிரசவமான அந்த கர்ப்பப்பை வந்து வலுவிழந்து போயிருக்கும். அப்போ வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். அது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும், வந்து நம்ம செயல்முறையிலே செய்யலாம். எப்படின்னா, நம்ம யூரின் வந்து அடக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி அடக்கணும்ப்பா. அடக்கி இருக்கணும். இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு 10 தடவையாவது அப்படி செய்யணும். காலையில் ஒரு 5 தடவை விடாமல் செய்யணும், சாயந்தரம் ஒரு 5 தடவை விடாமல் செய்யணும். அப்புறம் இந்த மாதுளம்பழம் தோல் இருக்கு இல்லையா, அதை நல்லா காய வச்சு பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு ஒரு டம்ளர் மோரில் போட்டு கலந்து குடிக்கலாம். அப்புறம் அதே ஒரு நாளைக்கு 2 தடவை, அப்போ அப்படி ஒரு ஸ்பூன் ஆயிரும். 2 தடவை மோரில் கலந்து கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது இருக்கும். அப்புறம் இந்த சர்க்கரை பூசணி இருக்கு இல்லையா, மஞ்சள் பூசணி, அந்த பூசணிக்காயை நீங்கள் தினம் கொஞ்சம் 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 சாப்பிட்டு வாங்க. அது வந்து ஒரு தசைகளை இறுக்கம் கொடுக்கும். அப்படியே நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சரியாகும். இந்த பயிற்சியை வந்து இந்த யூரின் போகிறப்ப அடக்கிறோம் இல்லையா, அந்த பயிற்சியை நீங்கள் விடாமல் செஞ்சுட்டு வாங்க. இந்த வைத்தியத்தையும் பாருங்கள், அது சரியாக போயிடும்.